Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பத்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி சென்சஸ்ன்ற மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவாங்க மத்திய அரசாங்கத்துல. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடத்தி இருக்க வேண்டிய அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு இப்ப அது வந்து நடத்தப்படாமல் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கிறோம். யூபி மகாராஷ்டிரா தோல்விதான் பாஜக மூன்றாவது முறையா தனிப்பெரும்பான்மை அடையாமல் போனதுக்கு முக்கிய காரணம். மக்களை ஏமாற்றுவதற்காகத்தான் இன்னைக்கு ஒன்றிய அரசு திடீர் திப்புன்னு ஏதோ போதி மரத்தடியில புத்தருக்கு ஞானம் வந்த மாதிரி உள்ளத்துக்குள்ள அவங்களுக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா இந்த இந்துன்ற அந்த ஒற்றுமை யூனிட்டி உடைஞ்சிரும்னு அழுத்தமான நம்பிக்கை கொண்டவர்கள். அழுதுற பிள்ளைக்கு ஒரு லாலிபாப் கொடுக்குற மாதிரி இன்னைக்கு பீகார் சட்டமன்ற தேர்தல் வருது. அப்ப அங்க வந்து இடஒதுக்கீடு ரொம்ப ஒரு மையமான பிரச்சனை. ஆகவே அங்க வந்து நம்ம மோடி எப்படின்னாங்க, அவர் ஒரு ஜெகஜால கில்லாடி. தேர்தல் நேரத்துல மாநிலங்களுக்கு பிரதமர் போய் ஒரு லட்சம் கோடி நிதி உதவி, புதிய திட்டங்கள் எல்லாம் அறிவிப்பார். தங்கள் சாதனைகளை சொல்லி ஓட்டு வாங்குறதுக்கு பதிலா ஆட்சியில இருப்பவர்கள் நாங்க இதை செய்வோம், வந்தா வந்தா அதை செய்வோம், இருக்கிறப்ப என்னையா செய்யல, ஏன் செய்ய மாட்டேன்றீங்க? அது மாதிரிதான் இன்னைக்கு வந்து இது ஒரு அரசியல் மாய்மாலமா தான் நான் பாக்குறேன். பத்து பர்சன்ட் ஜனத்தொகையில இருக்கிற ஆட்கள் தான் தொண்ணூறு பர்சன்ட் உயர் பதவிகள்ல இருக்காங்க. ஓபிசி, பிசி, அப்புறம் எஸ்சி, எஸ்டி உரிய வாய்ப்புகள் கொடுக்கறது இல்ல. அப்ப அது ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தாதான் சரியாகும். தொடர்ந்து பத்து வருஷமா வலியுறுத்தி வந்தாங்க. ஆனா அப்பெல்லாம் மோடியும் பாஜக தலைவர்களும் மினிஸ்டர் யோகேந்திரநாத் சொன்னாரு, இந்த தேர்தல் போட்டி என்பது எண்பது பர்சன்ட்டுக்கும் இருபது பர்சன்ட்டுக்கும் நடக்கிற சண்டைனாரு. மத ரீதியாக மக்களை பிரித்து இஸ்லாமியர்களை எவ்வளவு மோசமா பேசியிருக்கார் பொதுவெளியில ஒரு பிரதமர். இன்னைக்கு எத்தனை தாழ்த்தப்பட்டவர்கள், எத்தனை பழங்குடியினர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உயர் பதவியில இருக்காங்க.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது அரசியல் விமர்சகர் திரு மதிவாணன் சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ பேசப்பட்டுட்டு வர்றதா சொல்றாங்க. சோ அதுல இப்போ பாஜக அதிமுக அடுத்து தவெகவும் சேர போறதா ஒரு தகவல் கசிந்திருக்கிறதா சொல்றாங்களே சார், அது என்ன சார்?
இது இது வந்து பச்சையான அவதூறுங்க. அதாவது நான் கூட பார்த்த சில அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதாவது அமித்ஷா வந்து நயினார் நாகேந்திரனுக்கு உத்தரவிட்டு இருப்பதாகவும் விஜயை வந்து எப்படியாவது இந்த கூட்டணியில கொண்டு வாங்கன்னு. அதாவது விஜய் வந்து ஒரு கமாடிட்டி கிடையாதுங்க, பொருள் கிடையாது. அவர் ஒரு பர்சன். ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா பாலிடிக்ஸை வந்துட்டு அவர் வந்து ஸ்டடி பண்ணி தான் இன்னைக்கு அரசியல் கட்சி தொடங்கி களத்துல இறங்கி இருக்காரு. அப்ப அவரை வந்து யாரும் எடுப்பார் கைப்பிள்ளை மேல எடுக்க முடியாது. மிரட்டி இப்ப சொல்றாங்க எடப்பாடியை மிரட்டி சேர்த்துட்டாரு அமித்ஷான்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. இப்ப எடப்பாடி இப்ப மிரட்டி சேர்க்கறது உண்மைன்னா அப்ப முன்னால ஏன் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அவங்களால மிரட்ட முடியல? அதெல்லாம் சும்மா பேச்சு. ஒரு அரசியல் கட்சி இன்னொரு அரசியல் கட்சியோட அலையன்ஸ் சேர்ந்தா அவங்களுக்கு உடன்பாடு இருந்தா தான் சேர முடியும். யாரையும் துப்பாக்கியை வச்செல்லாம் சேர்க்க முடியாது. ஸோ பிஜேபி அதிமுக கூட்டணி உருவான அந்த சமயத்திலிருந்து அதை எதிர்த்து பேசுறவர் தான் விஜய். அதாவது நிர்பந்த கூட்டணின்னு வேற சொன்னார். அது அது ஒரு இயற்கையான கூட்டணி இல்லை, நிர்பந்த கூட்டணின்னு தான் சொன்னார் அது அமைந்த உடனே. ரெண்டாவதுங்க, மிக தெளிவாக அவருடைய அரசியல் என்னன்றத விஜய் சொல்லியிருக்காரு. விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே சொல்லிட்டாரு, ஐடியாலஜிக்கல் எனிமி, சித்தாந்த எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக. ஆனா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவை கூட அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவாரு, மதவாதம் கூட பெருசா, லஞ்ச லாவண்யத்தை எதிர்க்கணும். சி தமிழ்நாட்டுல இன்னைக்கு அவர் எதிர்பார்த்துட்டு இருக்கிற, அவர் எதிர்நோக்கிற பெரிய சவால் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான். அந்த தேர்தல்ல திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பது அவருடைய முதல் குறிக்கோள். ஏன்னா லஞ்சம், ஊழல், சட்டம் ஒழுங்கு சரியில்லை, குடும்ப அரசியல், இதெல்லாம் ஒழிக்கணும்னு உண்மையிலே அவர் உளமாற விரும்புறாரு. அப்போ அதை செய்வதற்கு தான் அவரு டாப் ப்ரியாரிட்டி கொடுப்பாரு. அதுக்கு அவருக்கு தே தோதான அலையன்ஸ் எப்படி அமைக்கணும்ன்றதெல்லாம் தான் பாஸ் வர தவிர பாஜக மேல குற்றச்சாட்டு வைக்கல, அவர் திமுகவை எதிர்க்கிற அளவுக்கு பாஜகவை எதிர்க்கலன்னா பாஜக is not a ஃபேக்டருங்க in Tamil Nadu politics. ஏன் அவர் பாமகவை எதிர்க்கலன்னு கேட்பீங்களா? அவர் ஏன் விசிகாவை எதிர் சி தமிழ்நாட்டுல இன்னை வரைக்கும் நம்ம விரும்புறோமோ விரும்பலையோ இது வந்து இரட்டை துருவ பாலிடிக்ஸா தான் இருக்கு. அதாவது திமுக இல்லைன்னா அதிமுக. இப்போ மூன்றாவது பெரிய சக்தியா இன்னைக்கு வந்து விஜயுடைய தவெக உருவாகி வந்துட்டு இருக்குது. அப்போ அவர் வந்து திமுக அதிமுகல இவங்களதான் குற்றம் சொல்லணும், குறை சொல்லணும், எதிர்க்கணும். பாஜக ஒண்ணுமே கிடையாது. It is nothing, paper tiger.
மீடியாக்கள் வந்து உருவாக்குறாங்க. மத்தியில ஒரு பதினோரு வருஷம் ஆட்சியில இருந்ததால மோடி பிஜேபி ஏதோ பெரிய பலூன் காற்றடைத்த அண்ணாமலை ரொம்ப டெய்லி அறிக்கை விட்டுட்டு இருந்தாரு, புரியுதுங்களா? அதனால பாஜக நோட்டாவோட போட்டி போட்டுட்டு இருந்த கட்சிங்க. இன்னைக்கு விஜய் இன்னும் அரசியல்ல இது ஒரு ஒரு தேர்தல் கூட போட்டி போடல. ஆனா அவருக்கு இன்னைக்கு ரஃப்லி இருபது பர்சன்ட் ஓட்டு இன்னைக்கு அவர் கையில இருக்கு. ஆகவே அவர் வந்து பாஜகவோட வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவாரு, பாஜக கூட்டணியில கடைசியா சேர்ந்துருவாரு, அதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு எல்லாம் புருடா விட்டுட்டு பல பேரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இது அவதூறு தான், உண்மை இல்லை.
சார், இப்போ ரீசெண்டா சாதி வாரிய கணக்கெடுப்பு அப்படிங்கிறது ரொம்ப பெருசா பேசப்பட்டுட்டு இருக்கு. அதை வந்து மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அப்படிங்கிறவங்க வந்து நமக்கு வந்து ஒரு இதுல நமக்கு சொல்லியிருக்காங்க, ஒரு பேட்டியில நமக்கு சொல்லியிருக்காங்க, கடந்த புதன்கிழமை சொல்லியிருக்காங்க. சோ இந்த ஒரு கணக்கெடுப்பிற்கான காரணம் என்ன சார்? இத்தனை வருஷங்களா நடக்கவே இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து இப்ப வரைக்கும் நடக்கவே இல்லை. இதற்கு இப்ப நடக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
அதாவது இதை புரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் விரிவா நம்ம பார்க்கணும். இந்தியாவில் வந்துங்க பத்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி சென்சஸ்ன்ற மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவாங்க மத்திய அரசாங்கத்துல. ஒவ்வொரு முறையும் அதை எடுத்து அது அடிப்படையில தான் மக்களுடைய வாழ்க்கை தரம், வருமானம், எப்படி தொழில்லாம் இருக்கு எல்லாத்தையுமே வந்து கணக்கு போடுவாங்க அரசாங்கம். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடத்தி இருக்க வேண்டிய அந்த மக்கட்தொகை கணக்கெடுப்பு சென்சஸ் என்ற அந்த ஒரு பெரிய ஜாப், அது நாடு பூராவும் நடத்துவாங்க மாத கணக்குல. இப்ப அது வந்து நடத்தப்படாமல் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கிறோம். அநேகமா வந்து நாலு வருஷம் கழிஞ்சிருச்சு. இதுக்கு காரணம் என்ன சொல்லப்பட்டதுன்னா, பாஜக ஒன்றிய அரசால் கோவிட் வந்திருக்கு, கோவிடால வந்து இதை செய்ய முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உண்மை காரணம் அது இல்லை. ஏன்னா இதே காலகட்டத்துல நாடாளுமன்றத்துக்கு தேர்தல் நடந்திருக்கு, பல சட்டமன்ற தேர்தல்கள் நடந்திருக்குது. அதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லாத போது இந்த கணக்கெடுப்புக்கு மட்டும், மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு மட்டும் பிரச்சனைன்னு சொன்னது வந்து அது உள்நோக்கம் கொண்டது. ஆக்சுவலா வந்துங்க எதிர்கட்சிகள், குறிப்பா காங்கிரஸ், தெளிவா அவங்க வந்து ஆரம்பத்துல இருந்தே ராகுல் காந்தி அதை வலியுறுத்தி வர்றாரு. அதாவது பத்து பர்சன்ட் ஜனத்தொகையில இருக்கிற ஆட்கள் தான் தொண்ணூறு பர்சன்ட் வேலைகள், வேலை வாய்ப்புகள், உயர் பதவிகள்ல இருக்காங்க. ஆகவே வந்து தொண்ணூறு பர்சன்ட் மக்கள், அதாவது ஓபிசி, பிசி, அப்புறம் எஸ்சி எஸ்டி, இது மாதிரி ஆட்களுக்கெல்லாம் உரிய வாய்ப்புகள் கொடுக்கறது இல்ல, அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். அப்ப அது ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தாதான் சரியாகும் என்ற அடிப்படையில தொடர்ந்து பத்து வருஷமா வலியுறுத்தி வந்தாங்க. ஆனா அப்பெல்லாம் மோடியும் பாஜக தலைவர்களும் ராகுல் காந்தி எள்ளி நகையாடினார்கள், கிண்டல் செய்தாங்க.
அவங்களை பொறுத்த வரைக்கும் தேசத்தை பிளவு பண்ண பாக்குறாரு இவரு கேஸ்ட் அடிப்படையில அப்படி இப்படின்லாம் நிறைய கதைகள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சோசியல் ஜஸ்டிஸ்க்கு, சமூக நீதிக்கு என்னைக்குமே அவங்க வந்து எதிராக தான் நின்று இருக்காங்க. சொல்லப்போனா டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் இடஒதுக்கீட்டை கான்ஸ்டியூஷன்லயே சேர்த்தாரு எஸ்சி எஸ்டி மக்களுக்கு. அது எதுக்குன்னா பொருளாதார அடிப்படையில் இல்ல, சமூக அடிப்படையில. சமூக அடிப்படையில தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் ஆயிரம் ஆண்டுகளா. ஆனா இன்னைக்கு இடஒதுக்கீட்டை கொள்கை அளவில எதிர்ப்பார்கள் ஆர்எஸ்எஸ், BJP. BJP ஆர்எஸ்எஸ்னா நாங்க மெஜாரிட்டி உயர் ஜாதியினர், அதுலயும் குறிப்பா பார்ப்பனர்கள். அவங்க வந்து இந்த இடஒதுக்கீடால தகுதியே இல்லாம போயிடுது, குவாலிட்டி இல்லாதவன்லாம் உள்ள வந்துடுறான் அப்படியெல்லாம் சொல்லி இடஒதுக்கீட்டை ரொம்ப நாளா எதிர்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கு எதிரான பிரச்சாரத்தை பொது வெளியில பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் மோடி என்ன பண்ணாருன்னா பத்து பர்சன்ட் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படின்னு சொல்லி முற்படுத்தப்பட்ட ஜாதியினருக்கு இடஒதுக்கீடை கொடுத்தார். அப்ப இடஒதுக்கீடு பாஜகவுக்கு இனிச்சது. ஆக பாஜக என்பது ஒரு இரட்டை நாக்கு பேர் வழிங்க. அது ஆளும் கட்சியா இருக்கும்போது லோக்பால் வேணும்னு பேசுவோம், ஊழலை ஒழிப்போம்னு பேசுவாங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது வேற மாதிரி பேசுவாங்க. இப்படி மாத்தி மாத்தி தான் அவங்க இடத்துக்கு ஏத்த மாதிரி. ஆக இன்றைக்கு பாஜக வந்து நீண்ட காலமாக பல ஆண்டுகளாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணுன்றத கடுமையா எதிர்த்தாங்க. ராகுல் காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம் நாடாளுமன்றத்திலேயே விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கு கீழே அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, யூபி, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க அடைந்த தோல்விக்கு முக்கிய காரணம் நானூறு சீட்டுக்கு மேல வந்தா கான்ஸ்டியூஷனை மாத்திடுவாங்க, அரசியல் சாசன சட்டத்தை திருத்திடுவாங்க, இடஒதுக்கீட்டை பறிச்சிருவாங்கன்ற காங்கிரஸ் கட்சி, இந்தியா கூட்டணி கட்சிகளுடைய பிரச்சாரம் வந்து மக்கள் மனதில போய் ஆழமா பதிஞ்சுது. அதனாலதான் பாத்தீங்கன்னா ராமர் கோயிலை அவசர அவசரமா திறந்து அயோத்தியில குட்டிக்கரணம் போட்டாரு. இவரே பூஜாரியா மாறி மோடிய எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அந்த தொகுதி உள்பட, அயோத்தியில் உள்பட யூபியில பெருமளவுக்கு, அதனாலதான் மகாராஷ்டிரா யூபியில ஏற்பட்ட தோல்விதான் பாஜக மூன்றாவது முறையா தனிப்பெரும்பான்மை அடையாமல் போனதுக்கு முக்கிய காரணங்க. இன்னைக்கு ஓட்டை ஸ்பிளிட் பண்ணலாம், ஓட்டை வாங்கணுன்றதுக்காக மக்களை ஏமாற்றுவதற்காகத்தான் இன்னைக்கு ஒன்றிய அரசு திடீர் துப்பின்னு எதையெல்லாம் நையாண்டி பண்ணாங்களோ, எப்பெல்லாம் ராகுல் காந்தி இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லும் போதெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களோ, அவங்க இன்னைக்கு திடீர்னு வந்து ஒன் ஃபைன் மார்னிங் ஏதோ போதி மரத்தடியில புத்தருக்கு ஞானம் வந்த மாதிரி நாங்க வந்து சென்சஸோட எடுக்கிறோம் காஸ்ட் சர்வேயும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, இந்த சர்வே பத்தி பேசும்போது இன்னொரு விஷயம் நமக்கு ஞாபகம் வருது என்னன்னா சார், இரண்டாயிரத்தி பதினொன்னுல இதே மாதிரி ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பும் மக்கள் கணக்கெடுப்பும் நடந்திருக்கு. ஆனா அதனுடைய தரவுகள் வந்து வெளியே வர்றதுக்கு ஆஹ் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்கள் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இரண்டாயிரத்தி பதினொன்னுல மன்மோகன் சிங் ஆட்சியில இருந்தாரு. இரண்டாயிரத்தி பதினாறுல BJP ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த ஜாதி வாரிய கணக்கெடுப்பை வந்து வெளியே கொண்டுட்டு வராம மக்கள் கணக்கெடுப்பை மட்டும் வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க. சோ இதே மாதிரி இந்த பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறமும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? தேர்தல் ஆதாயத்திற்காக மட்டுமே தான் இது நடக்குதா?
கண்டிப்பாங்க. அதாவது மோடி எப்படின்னாங்க, அவர் ஒரு ஜெகஜால கில்லாடிங்க. இப்போ உதாரணத்துக்கு காஷ்மீர் தீவிரவா தீவிரவாதிகள் இன்னைக்கு வந்து இருபத்தாறு பேரை கொன்னு நாலஞ்சு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆனா மோடி என்ன சொல்லிட்டு இருக்கிறார் பாத்தீங்களா? அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு தாக்குதல் நடத்துவோம், அவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவோன்ட்டு. இப்ப சப்புன்னு என்ன சொல்லிட்டாருன்னா, இராணுவத்துக்கு அதிகாரிகளுக்கு எல்லாம் நீங்களே எடுத்துங்கன்னு சொல்லிட்டேன்றாரு. ஒரு பக்கம் அமெரிக்கா நிர்பந்தம் பண்ணுது. ஆக ஆனா எதிர்கட்சிகள் காஷ்மீர் பிரச்சனையில அரசுக்கு மிக தெளிவான உறுதியான பின் ஆதரவு கொடுத்திருக்காங்க. நீங்க என்ன நடவடிக்கை எடுங்க, தீவிரவாதத்துக்கு முடிவு கட்டணும், இந்த படுகொலைக்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்ற மாதிரி தெளிவா சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அமைதியா இருக்கிறாங்க மோடி அரசு. மத்த சும்மா வாய்ச்சவடால் அடிச்சிட்டு இருக்காங்க. தேர்தல் நேரத்துல சில வேலைகளை செய்வார்கள். எல்லாம் வந்து அந்தந்த மாநிலங்களுக்கு பிரதமர் போய் ஒரு லட்சம் கோடி நிதி உதவி, புதிய திட்டங்கள் எல்லாம் அறிவிப்பார். அதாவதுங்க ரொம்ப கேவலமா போயிடுச்சு இந்திய அரசியல் என்பது. தங்கள் சாதனைகளை சொல்லி ஓட்டு வாங்கறதுக்கு பதிலா ஆட்சியில இருப்பவர்கள் நாங்க இதை செய்வோம், வந்தா வந்தா அதை செய்வோம், இருக்கிறப்ப என்னையா செய்யல, ஏன் செய்ய மாட்டேன்றீங்க? அது மாதிரிதான் இன்னைக்கு வந்து இது ஒரு அரசியல் மாய்மாலமா தான் நான் பாக்குறேன். இது வந்து ஏன்னா உள்ளத்துக்கு உள்ள வந்து இடஒதுக்கீடுக்கு எதிரானவர்கள் பாஜக ஆர் எஸ் எஸ் குரூப்பு. உள்ளத்துக்குள்ள அவங்களுக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா அந்த ஹிந்துன்ற அந்த ஒற்றுமை, இந்து யூனிட்டி உடைஞ்சிரும்னு அழுத்தமான நம்பிக்கை கொண்டவர்கள். அப்ப அவங்க எப்படி இதெல்லாம் செய்வாங்க? இப்ப வந்து அழுதுற பிள்ளைக்கு ஒரு லாலிபாப் கொடுக்குற மாதிரி இன்னைக்கு பீகார் சட்டமன்ற தேர்தல் வருது. அப்ப அங்க வந்து இடஒதுக்கீடு ரொம்ப ஒரு மையமான பிரச்சனை. ஆகவே அங்க வந்து நம்ம இத பண்ண போறோம், அப்படின்னு சொல்லிட்டு போலாம்.
இப்ப இது மீண்டுமே திரும்ப பெற்றுக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார். இப்போ அதை வந்து ஒரு பேச்சுக்காக, தேர்தலுக்காக, தேர்தல் ஆதாயத்துக்காக வந்து இதை ஆதரிக்கிற மாதிரி ஆதரிச்சுட்டு மறுபடியும் இதை வந்துட்டு எதிர்க்கிற மாதிரியான சூழல் ஏற்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது சார்.
எது எதிர்க்க மாட்டாங்க.
இதை பார்க்கும்போது
இனிமேல் வந்து இதை எதிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, செயல்படுத்தாமல் கிடப்புல போட்டுருவாங்க.
வாரிய கணக்கெடுப்புன்ற ஒரு விஷயம் எந்த அளவுக்கு அரசியல் ரீதியா அவருடைய அரசியலை மாற்றி மாற்றி அமைக்கக்கூடியதா இருக்கும் சார்?
கண்டிப்பாங்க. அதாவதுங்க, இப்ப பிஜேபி ஆர்எஸ்எஸ் சமூக சேர்மானம் அப்படின்னு பாத்தீங்க சொன்னா அப்பர் கிளாஸ், அந்த உயர் ஜாதிகள், வசதி படைத்தவர்கள், வியாபாரிகள், அவங்க தான். ஆனா இந்த நாட்டுல வந்துங்க எண்பது தொண்ணூறு பர்சன்ட் வந்து உழைப்பாளிகள், கடைநிலையில சமூகத்துல இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவர்கள், தலித்துகள், மைனாரிட்டிகள். இப்ப இவங்கெல்லாம் ஓட்டு வாங்கணும் இல்லையா, ஓட்டு மாறும் இல்லையா? அப்ப அதை வந்து அவங்கள பாதிக்கும் இல்லையா? அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா எல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு ஒரு போர்வையை போட்டு இந்து என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நல்லடான்னு இந்துக்களுக்கு ஏதோ இவங்க தான் காவலர்கள் மாதிரியும், இந்து மதத்துக்கு ஏதோ ஆபத்து இருக்கா மாதிரியும். இந்து மதம் வந்து ஒன்றும் அழியவும் இல்லை, அதுக்கு ஆபத்தும் இல்லை. கிறிஸ்டியன்ஸ் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் இருக்காங்க. முஸ்லிம்ஸ் என்னங்க அதிகபட்சமா பதினேழு பதினெட்டு பர்சன்ட் இருப்பாங்க. இது வந்து எண்பது வருஷமா இதான் இருக்குது. இந்துக்கள் எண்பது பர்சன்ட்டுக்கு மேல இருக்காங்க. அப்ப இந்துக்களுக்கு ஆபத்துன்ற அந்த போலியான கோஷத்தை முன்வைத்து இந்துக்களை எல்லாம் ஒன்று திரட்டி இந்துக்கள் ஓட்டை வாங்கி அரசியல்ல அதிகாரத்தை கைப்பற்றலாம் என்பதுதான் துவக்கத்திலிருந்தே பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய கேம் பிளான். இப்ப அதை தான் இன்னைக்கு ஓரளவுக்கு அவங்க நிறைவேற்றி இருக்காங்க பல மாநிலங்கள்ல. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பச்சையா பேசுறாங்க. யூபி சீஃப் மினிஸ்டர் யோகேந்திரநாத் சொன்னாரு, இந்த சண்டை தேர்தல் சட்டமன்ற தேர்தல்ல இந்த தேர்தல் போட்டி என்பது எண்பது பர்சன்ட்டுக்கும் இருபது பர்சன்ட்டுக்கும் நடக்கிற சண்டைன்னாரு. எண்பது பர்சன்ட் யாரு, இருபது பர்சன்ட் யாரு, புரியுதா உங்களுக்கு? மத ரீதியாக மக்களை பிரித்து அவங்கள வந்து போலரைஸ் பண்ணி இஸ்லாமியர்களை எவ்வளவு மோசமா பேசியிருக்கார் பொதுவெளியில ஒரு பிரதமர், நாட்டின் பிரதமர் எல்லா மக்களுக்கும் தான் பிரதமர். ஆக வந்துங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்து மைனாரிட்டிகளுக்கு எதிரானவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், பட்டியல் இனத்துக்கு எதிரானவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிரானவர்கள். இவங்க வந்துங்க உழைக்கும் மக்களுக்கு எதிரானவர்கள். இவங்க வந்துங்க வியாபாரிகள், ஆலை அதிபர்கள், உயர் மட்டத்துல இப்ப ராகுல் காந்தி எல்லாரும் குறை சொல்லுவாங்க, எப்ப பார்த்தாலும் ஜாதியை பேசுறாருன்னு. ஜாதி தான் நாங்க உண்மையில பிரச்சனை.
இன்னைக்கு எத்தனை தாழ்த்தப்பட்டவர்கள், எத்தனை பழங்குடியினர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உயர் பதவியில இருக்காங்க. சாதி வாரியான பிரதிநிதித்துவம் இருக்கணும், சட்டமன்றத்திலையும் இருக்கணும், நாடாளுமன்றத்திலையும் இருக்கணும், அரசு எந்திரத்திலேயே இருக்கணும். அதுக்குதான் சாதி வாரி கணக்கெடுப்பு தேவை தேவைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை இவ்வளவு நாளா மறுத்துட்டு பீகார் சட்டமன்ற தேர்தல்ல ரொம்ப சிக்கல் இருக்கு, ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படின்னு ஒன்னா அதுக்கு இதை தூக்கி போடுறது இது வந்து வாடிக்கையான வேடிக்கை தான். அதனால உண்மையிலே இவங்கெல்லாம் சமூக நீதிக்கு எதிரானவர்கள் என்பதுதான் உண்மை.
ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன் சார். இது நம்ம இது பீகார் தேர்தல் நடந்து முடிஞ்சாதான் அது தெரிய வரும். ஸோ இனி வரக்கூடிய நாட்கள்ல அதை நம்ம கண்டிப்பா பார்த்து என்னன்றதை தெரிஞ்சுப்போம் சார்.
உங்களுக்கு ஒன்னா அது இது தெரியும், எனக்கு இப்பவே தெரியும்.
நன்றி sir.
இதெல்லாம் தேர்தலுக்காக நடத்தப்படக்கூடிய தந்திரங்கள், ட்ரிக்ஸ். இதெல்லாம் ஆத்மார்த்தமா அரசாங்கம் செய்யவே போறதில்லை. அவ்வளவுதான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு ஒண்ணு நீங்க you wait up till the Bihar elections. Thank you.
Yeah sir, thank you sir.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.